அண்மைச் செய்தி. பள்ளியில் மாணவனுக்கு அரிவாள் வெட்டு விழுந்த விவகாரத்தில் சம்பவம் நடந்த பள்ளியில் காவல் உதவி ஆணையர் தற்போது விசாரணையை தொடங்கியிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம்.
சொல்லமா?
Ready sir.
Okay,
Ready ready.
பசங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு, 8th standard படிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஒரே பெஞ்சில் உட்காந்துருக்காங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி பென்சில் வாங்கவில்லை, சின்ன சண்டை வந்திருக்கு. அது மனசாம வந்திருக்கு, அதனால பேசாமல் வந்திருக்காங்க ரெண்டு பேரும். அதில் ஒரு பையன் வந்து இன்னொரு பையனை வந்து அருவாளால் தாக்கியிருக்காரு. இப்போ அந்த தாக்கப்பட்ட பையன் வந்து கண்டிஷன் நார்மலாக இருக்காரு, பயப்படுறதுக்கு எதுவும் இல்லை. நாங்கள் புகார் வாங்கிட்டு இருக்கோம். முதல் கட்ட விசாரணை நடந்துட்டு இருக்கு. மேலும் அந்த தாக்கின பையனையும் நாங்கள் வந்து ஜுவனைல்னால போலீஸ் கண்ட்ரோலில் இருக்காங்க. சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியில் நாங்கள் வந்து ஒப்படைப்போம். வேற ஏதாவது டவுட் இருக்கா?
சார், இப்போ ஆசிரியர் யாரும் காயப்பட்டிருக்காங்களா சார்?
ஆமாம், அதில் வந்து தடுக்க வந்த ஒரு ஆசிரியர், சோசியல் வெல்ஃபேர் ஒரு சோசியல் சயின்ஸ் எடுக்கிற டீச்சர் ஒருத்தவங்க வந்து தடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ட்ரை பண்ணுவோம், அவங்களுக்கு கையில் சின்னதாக ஒரு சிற காயம் ஏற்பட்டிருக்கு.
சார், பேக்ல மறைச்சு வச்சு கொண்டு வந்தாங்க.
சார்
அவரோட ஸ்கூல் பேக்கில் மறைச்சு வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
இல்ல அந்த அளவுக்கு இது மாதிரி ஏதாவது செக்கிங் பண்ணிருக்காங்களா ஸ்கூல்ல? இது மாதிரி ஏற்கனவே நிறைய இஷ்யூ இருக்கு.
சார், தனியார் பள்ளிகள் நிறைய செக்கிங் அதிகமா இருக்கும்.
சார் ஏற்கனவே
முடி வெட்டலனா கூட வெளியே விட்டுருக்காங்க. ப்ராப்பரா செக் பண்ணி தானே சார் அனுப்பியிருப்பாங்க பேக் எல்லாமே.
அவங்க செக் பண்ணி தான் கொஞ்சம் அனுப்பியிருக்காங்க. ரேண்டம் செக் பண்ணியிருப்பாங்க. பண்ணும்போது ஒரு சிலது இந்த மாதிரி தெரியும். இவங்க வந்து இந்த ஸ்கூல் பேக்குள்ளே அந்த புக்குள்ளே மறைச்சு வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
சார், இப்போ சாப்டர் ஸ்கூல்ல கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல ஒரு பையன் அருவாளை கொண்டு வந்தான். அதுக்கு பிறகு எல்லா ஸ்கூல்லையும் இது தொடர்பாக ஒவ்வொரு ஸ்கூல்லையும் அந்த புத்தக பைய தங்களோட ஆய்வு செய்ய சொன்னாங்க. அது மாதிரி இவங்க பண்ணிருக்காங்களா? அதுக்கான எதுவும் சொல்லியிருக்காங்களா சார்?
அதாவது எல்லா பிரைவேட் பள்ளியிலையும் சரி, கவர்மெண்ட் பள்ளியிலும் சரி, திருநெல்வேலி பொறுத்த வரைக்கும் எல்லா பள்ளியிலும் செக்கிங் நடந்துட்டு இருக்கு. அங்கே ஸ்கூல் ஸ்டாஃப்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ் நாங்கள் போகும்போது ரேண்டம் செக் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சில இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்துருக்கு. இது என்னன்னு சொல்லி விசாரிப்போம்.
இல்ல, இது 2 மாசத்துக்கு முன்னாடி ஏதாவது ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ஸ்க்கோ இல்ல பிரின்சிபாலுக்கோ எதுவும் தகவல் தெரிஞ்சிருக்கா சார்?
அது விசாரிச்சுட்டு இருக்கோம். அது சம்பந்தமா இன்னும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. சரண்டர் ஆயிருக்காங்க. இனிமேல் விசாரிச்சுட்டு அதுக்கு வந்து முடிவு பண்ணி சொல்லுங்க.
இப்போ பையனே டைரக்டா வந்ததான் ஸ்டேஷனுக்கு.
இல்லை, ஸ்டேஷனுங்க அவங்க வந்து ஜூனைல் பையனால நாங்கள் சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியில் ஒப்படைச்சிருக்கோம்.
அந்த பையனோட பின்னணி சார், அந்த பையனோட பின்னணி ஏதோ சொல்றாங்க, அப்பா குற்றவாளி பின்னணி உள்ள.
சரியா? இல்லை, அதெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதுவும் சொல்லுங்க. இப்போ வரைக்கும் அந்த பென்சில் தாங்க பிரச்சனை. பென்சில் கொடுக்கல வாங்கல, சின்ன அந்த ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு. பென்சில் வந்து வாங்கியிருக்கான், வாங்கிட்டு கொடுக்காம பிரச்சனை ஆயிருக்கு. அது ஒரு மாசமே உங்களுக்குள்ள பேசாமல் வந்திருக்காங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸில் அது இந்த மாதிரி சின்ன பசங்க சண்டை தான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு.
எந்த இடத்துல காயம் போட்டிருக்கு சார்? எந்த இடத்துல காயம் போட்டிருக்கு?
2-3 இடத்துல காயம்பட்டிருக்கு. எல்லாம் சின்ன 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 வெட்டு காயங்கள் தான். இப்போ ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லபடியாக இருக்கான் பையன், நல்லா பேசிட்டு இருக்கான்.
இல்ல சார், அவனை அந்த பையனை பிடிச்சிருக்கீங்களா? அந்த அருவாள் கொண்டு வந்த பையன் அவன் எதுவும் விசாரணை எதுவும் இருக்கா சார்? அவன் விசாரிச்சிருக்கீங்களா?
விசாரிச்சிருக்கேன் அவங்க.
வேற ஏதாவது அவர் வேற தகவல் எதுவும் சொன்னாரா?
அவங்கள விசாரணை முதல் கட்ட விசாரணை நடந்துட்டு இருக்குங்க.
ஏன்னா பென்சிலுக்காக ஒரு அருவாளை கொண்டு வந்து வெட்டுறதுங்கிறது
இல்ல, பாதிக்கப்பட்ட பையனையும் விசாரிச்சிருக்காங்க. அந்த சம்பவம், அந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட பையனையும் விசாரிச்சிருக்காங்க. நம்ம முதற்கட்ட விசாரணை இதான் தெரிய வருது. வேற ஏதாவது இருந்தா சொல்றோம். ஆமாங்க, கிளாஸ் ரூம்ல வந்து படிச்சுட்டு இருக்கும்போது நடந்தது.
படிச்சுட்டு இருக்கும்போது டீச்சர்ஸ் அப்ப சம்பவத்துல இருந்தாங்களா பக்கத்துல
டீச்சரை தடுக்க கூட வந்திருக்காங்க. டீச்சர் தடுக்க ட்ரை பண்ணா டீச்சருக்கும் கொஞ்சம் காயம்பட்டிருக்கு.
கூட இருந்தாங்களா பக்கத்துல ரூம்ல இருந்தாங்களா? அது
கூட தான்.
பையன் ட்ரீட்மெண்ட் ஜிஹெச்சா சார்?
இல்லை, மற்றவங்க யாருக்கும் பாதிப்பு கிடையாது.
சார் பையன் ட்ரீட்மெண்ட் எங்க சார்? ஜிஹெச்சா சார்?
இல்லைங்க, இங்கே ஜெயராஜா நம்பர் ட்ரீட்மெண்ட் ப்ரைவேட்டில் ட்ரீட்மெண்ட்.
ரெண்டு பேருமே டீச்சர்ஸ்
டீச்சரும் அங்கே தான் இருக்காங்க, பையனும் அங்கே தான் இருக்காங்க. சரியா?
ஒன்றும் பெரிய பாதிப்பு எதுவும்
பாதிப்பு எதுவும் இல்லை, சின்ன காயங்கள் தான் இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க இப்போ. சரி, எல்லாம் எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. சரி,
இல்ல. பேரண்ட்ஸ் மத்தியில ஒரு பீதி ஏற்படக்கூடிய சூழ்நிலை, அவங்களுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, பேரண்ட்ஸுக்கு வந்து அவங்க பசங்களை வந்து டெய்லியும் ஸ்கூல் போகும்போது செக் பண்ணுங்க, என்ன நடக்குதுன்னு சொல்லி விசாரிக்க சொல்லுங்க. ஸ்கூல்ல ஏதாவது சின்ன சண்டை நடந்தா கூட உங்க பேரண்ட்ஸ் வந்து கேளுங்க என்ன பிரச்சனை. முதல் கட்ட விசாரணை பண்ணிட்டு இருக்குங்க. எங்க இருந்து எடுத்துட்டு வாங்க, இனிமேல் விசாரிச்சு சொல்லுங்க. சரியா?
அருவாள் தானா இல்ல கத்தியா?
முதல் கட்ட விசாரணை போயிட்டு இருக்கு. விசாரிச்சு நான் சொல்றேன். பரவாயில்ல. ஓகே, சரி, okay.
Okay sir, thank you sir, thank you sir.
பள்ளியில் மாணவனுக்கு அரிவாள் வெட்டு விழுந்த சம்பவத்தில் சம்பவம் நடந்த பள்ளியில் தற்போது காவல் உதவி ஆணையர் சுரேஷ் நேரில் விசாரணையை நடத்தியிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பள்ளியின் முன்பு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். பாளையங்கோட்டை ரோஸ்மேரி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். மாணவனை சக மாணவரை அரிவாளால் வெட்டிய சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் அந்த பள்ளி வளாகத்தில் ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். சில மாதங்களுக்கு முன்பு நடந்த பென்சில் பிரச்சினைக்காக மாணவனுக்கு அரிவாள் வெட்டு விழுந்திருப்பதாக அங்கு விசாரணை நடத்திய உதவி காவல் ஆணையர் தெரிவித்திருக்கிறார்.